ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து சாப்பிட வந்து ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அன்றைக்கி எதுவுமே பண்ணலை. மாவு அரைச்சி தான் வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். அதனால் வந்து சரி வா ஹோட்டலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி போயாச்சு. ஏன்னா தான் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலுமே சில நேரங்களில் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போயிட்டு பசங்க அந்த கேக்கு, ஜாமு, ப்ரெட்டு அப்படின்னு சாப்பிட்றாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ப்ரெட்டே எடுத்து கொடுக்கல. அதுக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்தோம். ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் முட்டைலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்கும். ஸோ அது கொடுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் சுண்டல்லாம் வச்சுருந்தாங்க, வெள்ளை சுண்டல். அதுக்கப்புறம் சமோசா வச்சுருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து சமோசா சாப்பிட்டோம். இங்கே ப்ரூனையில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு கிட்டத்தட்ட இவங்க சாப்பாடு ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், இவங்க வந்து அதிகமாக அந்த சாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அந்த சைனீஸ் ஃபுட்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம தக்காளி இதெல்லாம் சேர்க்குறோம்ல, அதுக்கு பதிலாக டொமேட்டோ கெச்சப் இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ மற்றபடி ஒரு சில ஃபுட்டுகள்லாம் பார்க்கையில கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து துவைக்க வேண்டிய துணி நிறையா இருந்ததுங்க. ஒரு வாரமாக நான் துவைக்கவே இல்லை, அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன். ஏன்னா துவைக்கிறதுக்கான அந்த வாஷிங் லிக்யூட் வந்து காலியாயிடுச்சு. கடைக்கு போகிற நேரம் பூரா நானும் மறந்துட்டேன், அவரும் மறந்துடுவார் வாங்குறதுக்கு. அதனால் அப்படியே மொத்தமாக சேர்த்து வச்சுட்டேன். சரி இன்றைக்கி வந்து துவைச்சிடலான்னு வந்து வாஷிங் ரூமில் வந்து பார்த்தேன். பார்த்தா இன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்தது. யாருமே வந்து துவைக்கவே வரல. 2 மிஷினுமே ஃப்ரீயாக இருந்தது. ஓகே, 2 மிஷின்லேயுமே இன்றைக்கி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணேன். ஒரு மிஷின் வந்து எடுக்கலை, ஒர்க் ஆகலை. சரி ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு துவைப்பேன்னு சொல்லி மிஷினில் போட்டுட்டு வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேலைன்னா என்ன, நமக்கு கிச்சனில் தான் வேலை. சில நேரங்களில் நான் சும்மா உட்காந்துருந்தாலும் என்னால் முடியாதுங்க. ஆனால் கிச்சனில் ஏதாச்சும் ஒரு வேலை இருக்குன்னு வைங்களேன், கடகடன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். கிச்சன் வேலைலாம் எனக்கு பண்ணுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதாவது க்ளீனிங், இந்த மாதிரி கிச்சனில் க்ளீனிங், சமையல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீடே சுத்தம் பண்ணணுன்னா கொஞ்சம் எரிச்சலாகவே இருக்கும். ஸோ நேற்று மீதமான சாப்பாடில் வந்து புளி சாதம் செஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா நிறைய சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சோம்னா சாப்பிட்றாங்கல்ல, அப்புறம் புளி சாதம் செஞ்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு புளி சாதம் செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பப்பாளி வாங்கிட்டு வந்த பப்பாளி நல்லா பழுத்துருந்துச்சு. இன்றைக்கோட விட்டுட்டோன்னா அது கெட்டே போயிடும், அந்தளவுக்கு பழுத்துருச்சு. சரி அதை காலி பண்ணிடலாம், பசங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கலான்னு. அப்புறம் 2 பேரிக்காய் இருந்தது. சரி 2 ஃப்ரூட்ஸையுமே கட் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் எப்படியும் ஊருக்கு போயிடும், சாரி வீட்டுக்கு போயிடுவோன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒய்ஃபை வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வீடு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருந்தாங்க, அதுவுமே ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோன்னு ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க. ஸோ எப்படியும் இந்த சாட்டர்டே சண்டேக்குள்ளே வீடு வந்து ஷிஃப்ட் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இங்கே ஹோட்டல்லையே இருந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆயிடுச்சு நாங்கள் ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணி. லைஃப்பில் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஹோட்டலில் நாங்கள் இருந்ததே இல்லை. இது ஹோட்டல்னு சொல்ல முடியாது, அப்பார்ட்மெண்ட்னே சொல்லலாம். இதுவுமே ஒரு வீடு மாதிரி ஃபீலாக தான் இருக்கும். என்ன ஒன்று, இந்த மாதிரி சன்லைட்டு வீட்டுக்குள்ளே வராது, அந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். மற்றபடி இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை, ரொம்பவே நல்லாவே வந்து இருந்தது. என்ன ஒன்றுனா இங்கே வந்து நமக்கு வந்து என்னன்னாலும் உடனே ஆள் வந்துடுவாங்க. இப்போ வீட்டில் ஏதாவது நமக்கு இப்போ வாஷ் பேஷனில் ஏதாவது சிங்க்கில் அடைச்சிருச்சு, இல்லை திடீர்னு பவர் கட் ஆகிடுச்சு, இப்போ எதுனாலுமே நம்ம உடனே வந்து ரிசப்ஷனுக்கு கால் பண்ணலாம். இங்கே வந்து கீழே ஆள் எப்போவுமே இருந்துகிட்ருப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னா டக்குன்னு வந்துடுவாங்க. ஆனால் வீட்டுக்கு போயிட்டா அந்தளவுக்கு நம்ம யாருமே கூப்பிட முடியாது, நம்ம தான் மேனேஜ் பண்ணணும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்ந்ததே இல்லை சின்ன வயசுலேருந்தே. ஓரளவு சின்ன வீடு தான், நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்துருக்கோம்ல, குடிசை வீட்டிலேருந்து நாங்கள்லாம் வாழ்ந்திருக்கோம். அதேமாதிரி நாங்கள் எங்கள் அம்மா அப்பா இருந்த வீடு ஓட்டு வீடு தான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பா உழைச்சி சம்பாரித்து ஒரு மாடி வீடு கட்டினாங்க. மாடி இல்லை, மொட்டை மாடி இருக்கும், கீழே அந்த வீடு தான். பட் இவ்வளோ பெரிய வீட்டில் நான் வாழ்ந்ததில்லை. நான் இவ்வளோ பெரிய வீட்டை பார்த்துருக்கேன்னா ஹாலிவுட், அதாவது இந்த மூவிஸ்லலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி ஹாரர் மூவிஸ்லலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி வீடுகளாக தான் இருக்கும். என் ஹஸ்பண்ட் அதான் சொல்லுவேன், எல்லோரும் விட்டுட்டு இப்போ அது பசங்க ஸ்கூல் போயிடுவாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ நம்ம மட்டும் எப்படி தனியாக இருப்போம்? எனக்கு இந்த பேய் படங்கள்லாம் இருக்கிற வீடு மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு போய் பார்த்தோன்னா அதான் சொன்னேன் நான், எனக்கு பயமாக இருக்கும் இந்த வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், இந்த மாதிரி ஒரு வீடு இருந்துச்சுன்னு வைங்களேன், பயமாகவே இருக்காது. அது நம்ம மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. எப்படிங்க இவ்வளோ பெரிய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, ஏதாவது ஒரு சின்ன வீடாக பாருங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அப்புறம் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, அவங்களே கொடுக்குறாங்க, நம்ம எதுக்கு வேண்டான்னு சொல்ல, அதெல்லாம் போக போக பழகிரும் அப்படின்னு. இருந்தாலும் எனக்கு இந்த இடத்த விட்டு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு 7-8 மாதம் வந்து இங்கேயே வந்து நல்லா பழகிட்டோம். திடீர்னு திரும்ப இந்த இடத்துலேருந்து கிளம்பி போக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு இங்கே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஒரு வாரத்துக்கு நான் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பழகிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம வீட்டுக்கு போகிறதும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கும் கொடுத்தேன். ஆதவ் வந்து சாப்பிட்டான். ஆனால் முகில் வந்து ஃப்ரூட்ஸே வர வர சாப்பிட மாட்டேங்கிறான். அவனுக்கு கொடுத்து பார்த்தேன், சாப்பிடலை. அப்புறம் சரி அவனுக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றி கொடுத்தேன். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடமே நிரந்தரம் இல்லைங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கேரளா போனோம், கேரளாவிலேருந்து அயர்லாந்து போனோம், அப்புறம் திரும்ப ஊருக்கு வந்தோம், அப்புறம் ஊர்லேருந்து கேரளா போனோம், அப்புறம் கேரளாலேருந்து திரும்ப இங்கே. ஸோ நாடோடிகள் வாழ்க்கை மாதிரி தான் போயிட்டுருக்கு எங்களோட வாழ்க்கை. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரி பசங்களுக்கு அதெல்லாமே ஃப்ரூட்ஸு பால் எல்லாமே கொடுத்துட்டு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணலாம், சிக்கன் வாங்கிட்டு வான்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. கீழே தான் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்தேன். லிஃப்ட் வழியாகவே வந்துடலாம், அப்படியே பார்க்கிங்குள்ளே வந்து அப்படியே வந்துடலாம். இந்த பார்க்கிங் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்கும். இந்த ரூமு, அதாவது இந்த பேட்ரி, இந்த ஹோட்டலுக்கு தேவையான அந்த எலக்ட்ரிசிட்டி ரூமுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து நம்ம ஊர்லலாம் டேஞ்சர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதை டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து டேஞ்சர்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் மலாயில் டேஞ்சர் அபாயம் அப்படின்னு சொல்றதுக்கு மலாய் மொழியில், சைனீஸ் மொழியில், அப்புறம் தமிழ் மொழியில் போட்டிருக்காங்கங்க அபாயம்னு. அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ப்ரூனை நாட்டில் தமிழ் பேரில் அபாயம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ தமிழ் மொழிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது இங்கே அதிக அளவில் தமிழ் பீப்புள் இருக்காங்க. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும்னு சொல்லி அபாயம்னு போட்டிருந்தாங்க. நான் நிறைய டைம் அதை பார்த்துருக்கேன். இதான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லி எடுத்தேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் ஒரு சிக்கன் வாங்கிக்கிட்டேன். ஒரு 400 கிராம் அளவுக்கு சிக்கன் வாங்கிக்கிட்டேன். கீழே வந்து ஃபிஷ்ஷு, ப்ரானு, அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாமே இருந்தது. நான் சிக்கன் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அப்படியே அதை வாங்கிட்டு இந்த சைடு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வடகம் மாதிரி வத்தல் மாதிரி இருந்தது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் லோக்கல் ப்ராடக்ட்ஸ் தான். இங்கே ஊர் மக்கள் வந்து இந்த சிறு தொழில் மாதிரி பண்ணுவாங்கள்ல, அந்த இதுதான். இதில் வந்து நிறைய வத்தல் இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணதில்லை இது வரைக்கும். சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பேக்கெட் எடுத்தேன். நிறைய வெரைட்டியில் இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்குல பண்ணுறது, ஜவ்வரிசியில் பண்ணுவாங்கள்ல வத்தல். நம்ம ஊரில் எப்படி கலர் கலராக ஸ்டார் அப்பளம் மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி கலர் கலராக பாருங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. சரி பார்த்தோன்னே சரி நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்லாமே ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது. நிறைய வெரைட்டியில் இருந்தது. இங்கே பாருங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. சரி நானும் ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வெள்ளையாக இருக்குல்ல அந்த ஜாவான்னு போட்டிருந்துச்சுல, அதை வந்து ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 75 சென்ட் தான். 75 சென்ட்டுனா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 50 ரூபா பக்கம் வரும்னு வைங்களேன். எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேன். சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். காலையிலே ஊற வச்சுருக்கணும், மறந்துட்டேன். ஸோ இது மட்டை அரிசியை வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஊற வச்சுட்டு சமைக்கும்போது ஈஸியாகவே வந்து வெந்துடும். இந்த மட்டை அரிசி எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நன்றின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் இந்த அரிசி நல்லாவே இருக்காது, இதை எப்படி சாப்பிட்றீங்கலாம் கேட்டிருந்தீங்க. பட் எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும். ஒரு சில பேர் நாங்கள் சமைச்சிட்டு கீழே கொட்டிட்டோம், எங்களுக்கு அந்த டேஸ்ட்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த சிக்கனை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேயே கட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அங்கே பாய்ஸ் இருந்தால் கட் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே ஒரு பொண்ணு தான் இருந்தாங்க, அவங்களுக்கு கட் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே கொண்டாங்க, நானே கட் பண்ணிக்கிறேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வாங்கிட்டு வந்த சிக்கனை எல்லாத்தையுமே அப்படியே கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு அப்படியே மசாலா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்கலாம் தான் நினச்சேன். என் ஹஸ்பண்ட் தான் முட்டை குழம்பு வேண்டாம் ரசம் வச்சிருன்னு சொன்னாங்க, தேங்காய் பால் ரசம் வச்சிருன்னு. சரி ரசத்துக்கு எது காம்பினேஷனாக என்ன வைக்கலாம் அப்படின்னா அப்போ சிக்கன் கிரேவி வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் தண்ணி, மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு சிக்கன்லேயே கொஞ்சம் உப்பு, சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா வேக வைக்கும்போது மசாலாலாம் ஊறி நல்லாயிருக்கும். ஸோ அதை விட அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அரிசி, கருப்பு கவுனி அரிசியில் இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலான்னு சொல்லிட்டு ஊற வைக்கலான்னு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் ராகி இட்லி எல்லாம் பண்ணுறது அதே மெத்தடு தான். ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு கவுனி அரிசி, ஒரு கப்பு நார்மல் அரிசி, ஒரு கப்பு கவுனி அரிசி, அப்புறம் அரை கப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாமே போட்டு அரைச்சி இது பண்ணிடலாம். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டோம்னா வந்துட்டு புளிச்சிரும் மாவு. ஆனால் என்னமோ இந்த கருப்பு கவுனி அரிசி டேஸ்ட்டு பிடிக்க மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் பிசு பிசுன்னு வர்ற மாதிரியே இருக்குது, இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும். பட் ஆனால் நிறைய சத்துக்கள், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் அதோட டேஸ்ட் நமக்கு எதுவும் நல்லதோ அது வந்து நமக்கு பிடிக்காது தானே. எப்போவுமே நல்ல பொருட்களில் டேஸ்ட்டே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எது நமக்கு உடம்புக்கு வந்து நல்லது இல்லையோ அதுதான் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், ப்ரெட்டே பாருங்கள், கோதுமை ப்ரெட்டு டேஸ்ட்டே இருக்காது, ஆனால் அது ஹெல்தி. ஆனால் மைதா ப்ரெட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் அது ஹெல்தி இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த அரிசியெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. நானும் வாரத்தில் ஒரு நாளாவது ட்ரை பண்ணலான்னு சொல்லி இட்லி தோசைக்கு போட்டு செய்வேன். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். சில நேரம் ஒரு இட்லி சாப்பிடுவேன், என் பசங்களுக்கு ஊட்டி விட்டுருவேன், என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்க. பட் நான் சாப்பிடவே மாட்டேன். சாப்பிடணும்னு ட்ரை பண்ணுவேன். ஆனால் வெயிட் லாஸுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு வந்து சொல்கிறாங்க. ட்ரை பண்ணணுங்க. நானும் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ஃபெயிலியர்லேயே போகுது. இங்கே ப்ரூனே வந்து நான் ரொம்பவே வெயிட் போட்டேன்னு தான் நினைக்கிறேன். நான் ப்ரூனே வர்றதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு சுத்து குண்டே ஆகிட்டேன். ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேங்க.
வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு நியூ இயர் ரெசல்யூஷனாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் ஒரு 5 kgsஆவது நம்ம லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் பால் ரசம் பண்ணுறதுக்கு தேங்காவை எடுத்து நல்லா கட் பண்ணி குக்கர் இதில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ரெசிபி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இலங்கையிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது எங்கள் ஊரில் நாங்கள் வந்து இதை புளியானம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் இதை ரசம் தேங்காய் பால் ரசம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதை நாங்கள் வச்சதே இல்லை, புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் ரசத்துக்கு இதுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை. நார்மல் ரசம் வைக்கிற மாதிரி தான் எக்ஸ்ட்ரா அப்படியே தேங்காய் பால் வந்து சேர்ப்போம். ஸோ தேங்காய் பாலே எடுத்துகிட்டு அப்படியே ரசத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, சீரகம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு கொரகரப்பாவாக அரைச்சி தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பாலையும் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே ப்ரூனை பொறுத்தளவுக்கு நம்ம ஊருக்குள்ளே கிடைக்கிற எல்லா பொருளுமே கிடைக்கிறனால கொஞ்சம் வசதியாக போயிடுச்சுங்க. ஆனால் நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி அயர்லாந்து போயிருந்தபோது பார்த்திங்கன்னா, நாங்கள் அந்த இந்தியன் ஷாப்புக்கு போகவே எங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்போ எங்ககிட்ட காரும் கிடையாது. ஸோ நாங்கள் போயிட்டு ஒரு 2 மாதமாக பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடே சாப்பிடல. அங்கே உள்ள ப்ரெட்டு, நூடுல்ஸு இதே சாப்பிட்டு வெறுத்தே போச்சு லைஃப் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இங்கே பரவாயில்ல. ஸோ தேங்காய் பால் ரசம் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். அதிலே புளி தண்ணியும் ஊற்றிட்டு நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்ச அந்த தக்காளி இதெல்லாம் அரைச்சோம்ல, மிளகு, சீரகம், பூண்டு அதையும் அதில் சேர்த்துட்டு தேவையான மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். அப்படியே வந்து அடுப்பில் தாளிச்சிட்டோம்னா நமக்கு ரசம் ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள். இந்த தேங்காய் பால் ரசம் நான் எப்போ வைக்க ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். என் பையன் ஆதவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு 1.5 வயசாக இருக்கும்போது அப்போ அந்த குழந்தைங்க டாக்டர் வந்து சொன்ன ஒரு இதுதான் அது. தேங்காய் பால் ரசம் வச்சு சாப்பாடோட பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அது அவ்வளோ ஹெல்த்தியானது, தேங்காய் பால் ரொம்ப நல்லது, உடம்பு குழந்தைங்க ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு நல்லா உடம்பு வெயிட் போடும், ரொம்ப நல்லதுன்னு ரொம்ப இதாகவே சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நான் வைக்க ஆரம்பிச்சிருவேன். அது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, சீரகம்லாம் போட்டுட்டு அப்படியே அதை கொட்டிட வேண்டியதான். இது ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியமாக இல்லைங்க. சூடு லைட்டாக நம்ம அந்த ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக நுர தள்ளி வரும் அந்த ஹீட்லையே, அப்போவே ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க வச்சிட்டோம்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அப்புறம் அது நல்லா இருக்காது. தண்ணி தனியாக இருக்கும், தேங்காய் பால் தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி லைட்டாக அப்படி நுரக்கட்டி வரும். அப்போவே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா லைட்டாக கரண்டி வச்சு இப்படி பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஆவி பறக்கும். ஸோ அப்போ அதிலே தெரியும் நமக்கு ரசம் வந்து ஓரளவுக்கு சூடாயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதோடய வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, கிடைக்கல. கொத்தமல்லி கடைக்கு போனால் அங்கேயும் பார்த்தேன் கிடைக்கல. ஸோ அதனால் கொஞ்சம் புதினா இலை வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி. பட் கொத்தமல்லி இலை அளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்கல. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, இறக்கையில் தான் உப்பு போடணும் அப்படின்னு, இல்லைன்னா கடுத்துருன்னு சொல்லுவாங்க ரசம், அதோட டேஸ்ட்டே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நான் எப்போவுமே இறக்கையில் தான் போடுவேன். இது எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். இப்போ இறக்கையில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். அடுத்து சிக்கன் கிரேவிக்கு எப்போவும் போல் எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் ரம்ப இலை சேர்த்துருக்கேன். போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த டைம் வெங்காயம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இந்த வெள்ளை வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்போவும் வந்து நம்ம ஊர் மாதிரி கலரில் இருக்கிற வெங்காயம் வாங்குவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெங்காயம், அது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அணுகுண்டு சைஸில் இருக்குது. அது ஒரு வெங்காயம் நறுக்கணும்னா 10 குழம்பு வைக்கலாம் போல், அந்தளவுக்கு பெருசு பெருசாக இருக்குங்க பூசணிக்காய் தண்டியில். அது வேக வச்சாலுமே வேகவே செய்யதில்லை, வெள்ளையாகவே இருக்குது, கலரே செஞ்சாக மாட்டேது. ஏன் இந்த வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டால், நம்ம ஊர் வெங்காயம் இல்லை, ஒரு பை இருந்தது, அதுவும் அழுகி போயிருந்தது, அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதை தான் சமைச்சிட்ருக்கேன். அப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு வதக்கிடலாம். அதில் பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் வந்து மிளகாப்பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா வந்து சிக்கன்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இதில் வந்து சேர்க்கலை. நிறைய போட்டால் ரொம்ப காரமாக அதிகமாயிருன்ட்டு அதனால் அதில் போய் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த சிக்கனையும் வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சிக்கன் வந்து நல்லா ஊறி நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே வந்து போடலாம். என் ஹஸ்பண்ட் இந்த ஸ்கின்னோட போடவே விட மாட்டாங்க சிக்கனை. ஆனால் எனக்கு இந்த ஸ்கின்னு ரொம்ப பிடிக்கும் சிக்கனோட வச்சு சாப்பிடும்போது. தோலோடு ஏன் போடுறேன்னு கேட்பாங்க. எனக்கு பிடிக்குன்றனால தோலோடையும் வந்து போட்டுருவேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரும்போது தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நான் எப்போவுமே அப்படியே முழுசாகவே சிக்கன் வாங்கிட்டு வந்துடுவேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சிக்கன்லேயே தண்ணி வரும், அதுலேயே வந்து நல்லா வெந்துடும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே வெந்து வந்துடும். ஃபைனலாக கொஞ்சம் புதினா இலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் அப்படியே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே வந்து இறக்கிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் நான் ரொம்ப வந்து இது பெரட்டல் மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் தண்ணி ஆயிடுச்சு. நான் இதுக்கு மேலே அப்புறம் வேக வச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிரும். சரி ஓகே இதோடய முடிச்சிடலான்னு சொல்லிவிட்டு அப்புறமா சாப்பிட ரெடி பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்டும் சாப்பிட வந்துட்டாங்க. அவங்க வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருந்தாங்க. ஏன்னா இப்போ பசங்களுக்கு அங்கே வந்து எக்ஸாம் லீவு, செமஸ்டரெல்லாம் முடிஞ்சிட்டு லீவு. ஸோ அதனால் வந்துட்டு மற்ற ஃபேக்கல்ட்டியெல்லாம் ரெகுலராகவே வர்றதில்லை. என் ஹஸ்பண்டு இப்போ வந்து புதுசாக ஜாயின் பண்ணனால தான் ரெகுலராக போயிட்டுருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்துட்டு சரி லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. நமக்கு வந்து கிளாஸ் என்றைக்கு இருக்கோ அன்னைக்கு வந்து போனால் போதும். பட் அட்டண்டன்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இல்லை. பட் ஆனால் நம்ம பண்ணுற ஒர்க்கை வீட்டிலேருந்து கரெக்டாக பண்ணணும். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து எவாலுவேஷனும் இருக்கும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்குமே. நம்ம ஊர் மாதிரியெல்லாம் ஓபி அடிக்க முடியாது இங்கே. ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்குமே கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னு எவாலுவேட் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம வந்து இங்கே நிலைக்க முடியும். ஏன்னா அதான இருந்தோம்னா நம்ம வந்து அடுத்துலாம் நம்மளை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ அதில் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து இதாக இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ணுற வேலையை வீட்டில் இருந்தாலும் சரி அங்கே போனாலும் கரெக்டாக பார்ப்பாங்க.
ஃபைனலாக உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ஆதவுக்கு வந்து நேற்று வச்ச புளியோதரை தான் வேணும்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான். அப்புறம் நானும் அவனும் புளி சாதம் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.